அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் TN driver Ibrahim. அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, வீடியோக்களில் உள்ள பேர்லாம் மணி நைட்டு 1:30 மணி ஆச்சு. இப்போ காலையில் படுத்துட்டு இனி இப்போ உறங்கிட்டு காலையில் போர்டு கம்பெனி 9 மணிக்கு பிறகு தான் போகணும். பிரச்சனை இல்லை. ஏன்னா எனக்கு டைம் கிடையாது வீடியோ போடுறதுக்கு. இதான் இந்த மாதிரி டைமில் நான் எடுத்தால் தான். ஏன்னா அவரும் காலையில் டியூட்டி போகணும், படுத்து உறங்கிட்டார். இப்போது சில நண்பர்களுக்கு வந்து சில கனவுகள் இருக்கும். எப்படி இருக்கும்னா, என் பின்னாடி வந்து ஒரு மான் வண்டி நிற்கி பார்த்தீங்களா, அது பக்கத்தில் சுஜு வண்டி நிற்கிது. சரியா? என் வண்டி அந்த பக்கம் நிற்கிது. உங்களுக்கு தெரியுதா நம்ம தெரில, அந்த இருட்டில் நிற்க பாருங்க, பார்த்துக்கிறேங்க. சரியா? ஓகே. இப்போது அவங்களுடைய கனவு வந்து பயங்கரமாக இருக்கும். ஐயோ அந்த வண்டியை ஓட்டிடணும், தப்பே கிடையாது. அந்த வால்வோ கண்டிப்பாக ஓட்டி ஆகணும், தப்பே இல்லை. இந்த இசுஜு வண்டியை ஓட்டி ஆகணும், தப்பே இல்லை. எண்ணம் தப்பே கிடையாது. பார்த்தோன்னு ஒரு ஆசை வரும் இல்லையா? ஃப்ளைட்டெல்லாம் நம்ம எப்பம்பா ஓட்ட போகிறோம், ஏறும்போது நினைப்பாங்க, இறங்கும் போது நினைப்பாங்க, இருக்குல்ல, எல்லாம் முயற்சி தானே. அப்போது பெருசாக யோசிக்கணும், தொடங்குறது சின்னதாக இருக்கணும். புரியுதா? யோசனை பெருசாக இருக்கணும், ஆனால் தொடங்கும் போது சின்னதாக இருக்கணும். உதாரணத்துக்கு எதிலிருந்து தொடங்கணும், இந்த மோட்டார் சம்பந்தம் அவங்கவுங்க வேலைக்கு அவங்கவுங்க புரிஞ்சுக்கிறீங்க. இது மோட்டார் சம்பந்தப்பட்ட நான் சொல்கிறேன். எதை முதல்ல தொடங்கணும்? இதை தொடங்குனா இந்த வால்வா ஓட்டலாம், இந்த இசுஜு ஓட்டலாம், இந்த மான் வண்டி எல்லாத்தையும் ஓட்டலாம். பேர் தான் கம்பெனி மோட்டார், மொத்தத்தில் பெரிய வண்டியெல்லாம் ஓட்டலாம், அப்படி தானே? அப்போ எங்கே சிறுசாக தொடங்கணும், அந்த சிறுசு என்னது பாருங்க. அவ்வளோ பெரிய ஆசைப்பட்டோம், தப்பே இல்லை. அதுக்கு தான் நான் அதை காட்டுறேன். இங்கிருந்தானே தொடங்கணும். ஒரு மோட்டார் சம்மந்தப்பட்ட எங்கிருந்து தொடங்கணும்? இங்கிருந்து தான் தொடங்கணும். இங்கிருந்து தொடங்கி தான் அது பெருசு. ஆசை என்ன வேணாலும் பண்ணலாம், புரியுதா? இது உதாரணத்துக்கு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அடுத்து இப்போ பார்த்தீங்கல்ல, அந்த வண்டியிலேருந்து தான் தொடங்கணும். சரியா? எண்ணம் பெருசாக இருக்கலாம், தப்பு இல்லை.
ஒரே நாளில் வசந்துடலாமா? ஒரே நாள் தான். நான் ஓட்டிட்டேன், காரை ஓட்டிட்டேன், வேனை ஓட்டிட்டேன், நான் ஒசர போகிறேன். ஒசந்துட முடியுமா? சொல்லுங்கள், ஒசர முடியுமா? உயர முடியுமா? முடியவே முடியாது. ஒரு காலம் முடியாது. ஒரே நாளில் உயரணும்னா ஒரு கடை வச்சு நடத்துகிறாரு, ஒரு 5000 ரூபா போட்டிருக்காரு, 15,000 ரூபா லாபம், 10,000 ரூபா லாபம், 5000 ரூபா முதல்ல எடுத்துட்டாரு. எப்போ நான் வசந்துட்டு பார்த்தியா எவ்வளோ உயர்த்தி போயிட்டேன் பார்த்தியா? நடக்காது, பேராசாது, அழிச்சிரும். புரியுதா? அதான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் பெருசாக யோசிக்கணும், சின்னதாக தொடங்கணும், ஒரே நாளில் உயர முடியாதுன்னு இருக்கேன். அதே மாதிரி வென்றுட்டீங்கன்னு வைங்க, மகிழ்ச்சி உங்களுக்கு. ஜெயிச்சிட்டிங்கன்னா குத்தாட்டம் போடக்கூடாது, நான் தான் நான் தான் வெடியை போடக்கூடாது. புரியுதா? இதெல்லாம் பெருமை, அழிவுக்கு அழிவு அழிவு அழிவு, கர்மா அழிவு. வென்றால் உங்களுக்கு மகிழ்ச்சி, அதை மறந்துடாங்க. நீங்கள் ஒருவேளை தோத்துட்டீங்க, சரியா? ஒருவேளை தோத்துட்டீங்க, ஒருவேளை தோத்துட்டீங்க, அது என்ன அர்த்தம்? பயிற்சி. ஏன் தோத்தோம்? எதுக்கு தோத்தோம்? கடுமையா பயிற்சி எடுக்கணும். நாம போட்ட லெக்கு கரெக்டு, ஆனா மேலே போட்ட வந்த கணக்கு கரெக்டு. நீங்க போட்டது கீழே, அவன் போட்டது மேல இருந்து போட்டிருக்கான். ஐயா தம்பி, நீ போட்டது கரெக்டு நீ நினைக்கிற, ஆனால் தப்பு, திருந்து, உனக்கு நான் பயிற்சி கொடுக்குறேன், திருப்பி செய்யின்னு அவன் சொல்றான். முயற்சி தொடர்ந்து கொண்டே இருக்கணும். எப்படி? முயற்சி தொடர்ந்து கொண்டே இருக்கணும். சோர்ந்து போய் விட்டுறாதீங்க. அதை விட்டுருந்தா இன்னைக்கு வீடியோவுக்கு முன்னாடி நான் நின்று உங்களை பேச முடியுமா? தோல் இன்னைக்கு எனக்கு தட்டி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்குது. அப்படியே ஜம்மு நின்றுட்டு போவேன். எப்படி தெரியுமா? தெரியல, வா, உன்னை விடக்கூடாது, எனக்கு தெரியாத விஷயம் உன்ட்ட இருக்குது, விடுவேனா நான் உன்னை? அவ்வளோ சீக்கிரம் விட்டுருவேனா உங்களை? விட மாட்டேன். மோட்டார் சம்மந்தப்பட்டதுன்னு இல்லை, 99% ஏதோ ஒன்று தான் தெரியாமல் இருக்கும் எனக்கு. எல்லாம் தெரியும், நான் தான் பெரிய ஆள், என்னை விட்டா ஆள் இல்லை மோட்டாரில். பேச முடியுமா? கம்பெனி ஒரு டியூட்டி கொடுத்துருக்கு, அந்த டியூட்டியை நீ வண்டி ஓட்டணும்னு சொல்லுது. நான் கண்ட கனவு இதையா கண்டேன்? இல்லை இல்லை. அப்போ அந்த வேலையை எப்படி தூசி தட்டி தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கோம்?
கரெக்டாக இருக்கணும். நல்லதையும் நினைங்க. எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் ஒன்றுமே தெரியாது. படித்து படித்து அதான் சொல்கிறேன். நான் பார்த்தேன், என்ன பேர் சொல்ல விரும்பலை, பேக்ஸ் புக்கில் டிரைவர் டிரைவர் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன் தான் இப்படி சண்டை போடுறாங்களோ, எதுக்கு போடுறாங்களோ, பச்சை பச்சா இவங்க அம்மாவை பற்றி அவங்க, அவங்க அம்மாவை பற்றி, ஐயோ தம்பி மாறே தம்பி மாறே, நான் சொல்கிறது கேளுங்க தயவுசெய்து. இந்த வீடியோ ஐயா, நீ சாமியை முன்னாடி வச்சிருக்க, செய்யும் தொழிலே தெய்வங்கிற அந்த சாமி முன்னாடிக்கு வந்து இன்னொரு டிரைவருக்கு பூனா மானா, ஐயோ என்னால் சொல்ல முடியல. அதே அடுத்தவன் அங்கே அதில் உட்காந்துக்கிட்டு நான் இப்படி ஓட்டுறேன், நான் அப்படி ஓட்டுறேன், என்ன மிஞ்ச முடியும், என்னையா மோட்டாரில், என்னையா மோட்டாரில் பொசுக்குன்னு போனால் 6 அடி மண்ணில் ஒன்று சேர்க்க போகிறான். என்ன மோட்டாரில் என்ன தம்பி மாறே உங்களுக்கு சண்டை ஏன் நடக்குது? ஒற்றுமையாக இருங்க. இந்த கோலத்தை பார்த்தா, இந்த சண்டை கோலத்தை பார்க்கும்போது நம்ம மக்களே என்ன நினைப்பாங்க? ரொம்ப பரிதாபப்பட்டேன் நான் அந்த ஃபேஸ்புக்கில் அதெல்லாம் பார்த்துட்டு. ஒவ்வொரு டிரைவரும் மாறும், இவர் அவரை குறை சொல்லிட்டு அவர் இவரை சொல்லிட்டு ஒரே சண்டையாக கிடக்கு. என்னன்னே எனக்கு புரியல, அசிங்கமாக இருக்குது. யார் ஓட்டுனாலும் அவங்க திறமை இல்லை தம்பி. நானே ஓட்டுறேன்னா எனக்கு திறமை இல்லை, புரியுதா? வருஷத்துக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் நாங்கள் ஓட்டணும், இது திறமையா? அவன் கொடுத்த பயிற்சி எனக்கு, இறைவனை பக்கத்தில் வச்சிருக்கிறேன், அவனை பயந்து பயந்து நான் போய்கிட்டு இருக்கேன். வாயில் இப்படி அசிங்கம் பேசிட்டு அதே தொழிலில் உட்காந்துக்கிட்டு சாமியும் கும்பிட்டுறீங்க, அதில் தான் இருக்குது. நீங்கள் வணங்குற சாமியாக அதில் தானே இருக்குது. அந்த சீட்டில் உட்காந்துக்கிட்டே இன்னொரு டிரைவரை பூனா மானா தேனா அப்படி இப்படி என்னெல்லாம் பேசுகிறீங்க. செய்யும் தொழிலே தெய்வம்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஐயா சிந்தனை பண்ணுங்க, தப்பாக எடுக்காதீங்க. உங்களை போல் நானும் ஒரு ஓட்டுநர் தான். தயவு செய்து இந்த காணொலியை நீங்கள் பார்க்க நேர்ந்தால் உங்களுடைய மனதை மாற்றிக்கொண்டு ஒருவரை ஒருவர் கைகோர்த்து செஞ்சது நான் தப்பு தான், பேசுனது தப்பு தான் நீங்களா உங்கள் மனசில் நினைத்து கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டு தயவுசெய்து உங்கள் தொழிலை, இது மோட்டார் தொழில், உட்கார்ந்து அசிங்கம் பேசாதீர்கள். இந்த மோட்டாரில் என்ன நடக்கும் ஏதென்றே தெரியாது. என்னதான் நமக்கு உஷாரு. நான் ஒவ்வொன்றும் ஒரு நாளைக்கு இன்னும் அந்த 1500 3000 கிலோமீட்டர் போயிட்டு வரக்குள்ள என்னெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும். தயவு செய்து அந்த மாதிரி பேசாதீர்கள். எல்லாருமே சகோதரன் தான். எனக்கு அவர் வயசு மூத்திருந்தா அண்ணன், சின்ன வயசா தம்பி. என்ன இருக்குது இதில்? ஏன் அசிங்கம் பேசணும் அதில் உட்காந்துட்டு? அப்போ டிரைவரை வந்து கேவலமாக பேசுகிறாங்க இல்லையா? இந்த ஓட்டுநரே இப்படித்தானே பேசுகிறாங்க. நான் அதெல்லாம் மாத்துறதுக்கு தான் கத்திட்டு கிடக்கேன். இந்த மாதிரி பேசாதீங்க. உங்களுக்கு குடும்பம் இருக்குது. உங்கள் வீட்டிலே பார்த்தாங்கன்னா எத்தனை பிள்ளைங்க பார்க்கும், எத்தனை குழந்தைங்க பார்க்கும், எத்தனை வயசு பிள்ளை பார்க்குறாங்க, மாமன் மச்ச சித்தப்பா யாத்திரை எல்லாரும் பார்க்குறாங்க இல்லையா? இவனுங்கெல்லாம் இப்படி தாண்டா வீட்லேயும் இப்படி தாண்டா இருப்பாங்கன்னு அவங்களுக்கு ஒரு முடிவு பண்ணுறாங்க இல்லையா? எவ்வளோ பெரிய தப்பு. வேண்டாம் அண்ணமார தம்பிமார, வேண்டாம். தயவு செய்து மாமா, அதில் மாமாலாம் இருக்கீங்க, வேண்டாம்.
புரியுதா? அந்த மாதிரி பேச வேண்டாம். தயவு செய்து நல்லபடியாக ஓட்டுங்க, நல்லபடியாக இருங்க. அடுத்தவன் பொருளை நம்ம எடுத்துகிட்டு போகிறோம், கொண்டு சேர்த்தாதான் காசு வந்தால் தான், சேர்ந்து வந்தால் தான் நமக்கு உயிர் மிச்சம். நம்ம வீட்டில் என்னெல்லாம் நம்பி இருப்பாங்க. இப்படி நம்ம அசிங்க பேசிட்டு வண்டியை ஓட்டினா என்ன ஆகுறது? யாரோ எப்படியோ சொல்லிட்டு போகிறானே, விடுங்களேன். ஏன் அதுக்கு போட்டியாக போகிறீங்க? விட்டுருங்க. இல்லை என்ன கெத்து இருக்குது நமக்கு சொல்லுங்கள். தயவுசெய்து இந்த வீடியோ பார்த்தா என்ன தயவுசெய்து தப்பான நோக்கத்தில் எனக்கு கமெண்ட்ஸ் போட்டுறாங்க, அதை என்னால் தாங்கவே முடியாது. நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நல்ல சகோதரனாக சொல்கிறேன், நல்ல ஒரு தகப்பனாக இருந்து சொல்கிறேன், மறந்துடாதீங்க. புரியுதா? வீட்டில் அப்பா இருக்கிறார்ல, அதே ஏஜ் தானே எனக்கு. மாமாவோ சித்தப்பாவோ மச்சானோ யாரோ இருக்கட்டுமே. தயவு செய்து உங்களை நான் கேட்டுக்கொள்கிற ஒரே இதுதான், தயவு செய்து வேண்டாம், சண்டை வேண்டாம், உங்களுக்குள்ள சண்டை வேண்டாம். தயவு செய்து சண்டையை நிப்பாட்டுங்க. யார் எப்படி ஓட்டு போடுறாங்க, தயவுசெய்து உங்களுடைய வார்த்தைகளை விடாதீங்க. அது உங்களுக்கு கணக்கு எழுதப்படுகிறது என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். கெட்ட வார்த்தைகளை கணக்கு எழுதப்படுகிறது, நல்லதும் எழுதப்படுகிறது. கெட்ட வார்த்தைகளை தயவு செய்து சுமந்து கொண்டு நாம் இறந்து போகிற நேரத்தில் நம்மளை கெட்டதை சுமந்து கொண்டு போகாமல் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள். அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். ஓகே நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அணைச்சி விடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. நீங்கள் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபரும் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.